ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை ஆஷாட ஏகாதசி, தேவசயனி ஏகாதசி, விஷ்ணு சயன ஏகாதசி, பத்ம ஏகாதசின்னு அழைக்கப்படுறது. பகவான் விஷ்ணு தேவர்களுடன் சயனத்திற்கு செல்லும் நேரமாக இந்த ஏகாதசி வரக்கூடிய நேரம் இருக்கிறதுனால இந்த ஏகாதசிக்கு தேவசயனி ஏகாதசின்ற பேர் வந்தது. மகாராஷ்டிரா மாநிலத்துல இதனை ஆஷாட ஏகாதசின்னு அழைத்து இந்த நாள்ல பண்டரிபுரம் சென்று விட்டலனை வழிபடுகிறார்கள். இந்த சயனி ஏகாதசி விரத கதையை பகவான் கிருஷ்ணர் தர்மபுத்திரருக்கு எடுத்து சொல்றப்போ அதனை நாரதற்கு பிரம்மா எடுத்து சொன்னதாக சொல்றார். இந்த விரத கதையை கேட்பதாலேயே வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும், பாபங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. மேலும் இந்த நன்னாள்ல ஸ்ரீ கிருஷ்ணர் பண்டரிநாதனாக கோவில் கொண்டதற்கு பின் உள்ள புராணத்தை கேட்பதே மகாபாகியம். அதையும் நாம இந்த பதிவுல சேர்த்து தெரிந்து கொள்ளலாம். முதல்ல விரத கதை பார்க்கலாம். முன்னொரு காலத்துல மாந்தாதான் ஒரு அரசர் நேர்மையாக செம்மையாக ராஜ பரிபாலனம் செஞ்சு வந்தார். அவருடைய அரசாட்சியில குடிமக்கள்லாம் குறையில்லாத வாழ்வு வாழ்ந்துன்னு வந்தா. அரசரும் முறை தவறாது ஆட்சி செஞ்சுன்னு வந்தார். இப்படி எல்லாம் இருந்த போதும் ஒரு முறை வறட்சி, பஞ்சம் அது தொடர்ந்து மூன்று வருடங்களுக்கு இருந்து மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டா. என்ன செய்யறதுன்னு தெரியாம மன்னன்ட்ட போய், மன்னா எங்களுக்கு இது மாதிரி வறட்சி பஞ்சம், நாங்க என்ன பண்ணதுன்னே தெரியல, நீங்க தான் காப்பாத்தணும்னு சொல்லி முறையிடுறா. மன்னனும் செய்வதறியாது கலங்கி தன்னுடைய பரிவாரங்கள் சேனைகள்லாம் அழிச்சுண்டு இப்படியே காடு காடா ஊர் ஊரா போய் சாதுக்கள்லாம் தரிசிக்கிறார். எங்கேயாவது ஒரு வழி கிடைக்குமா இதுக்குன்னு சொல்லி தேடின்னு போறார். இப்படி பிரயாணம் செய்யற போது ஆங்கிரச முனிவரை மன்னன் தரிசிக்கிறார். அவர்கிட்ட தன்னுடைய கஷ்டத்தெல்லாம் எடுத்து சொல்றப்போ முனிவர் தன்னுடைய தபோ சக்தினால மன்னருடைய கஷ்டத்தை ராஜ்யத்துல நடந்ததை அறிந்து கொள்கிறார். வேள்வி செய்யக்கூடாத பிராமணர் அல்லாத ஒருவர் வந்து இந்த வேள்வி யாகத்துல ஈடுபட்டதனுடைய பலன் தான் இதுன்றது தெரிந்து கொண்டு அதை எடுத்து சொல்றார். அதனால அவர் உயிருடன் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றார். ஒருவருடைய உயிர் போகிற அளவுக்கு இது பெரிய குற்றம் இல்லை, அதனால இதுக்கு வேறு ஒரு உபாயம் சொல்லுங்க மன்னர் முனிவரை கேட்கிறார். முனிவரும் அதற்கு இந்த சைனி ஏகாதசினும் இந்த ஆஷாட ஏகாதசி விரதத்தை அனுஷ்டானம் செய்யணும், அதனாலேயே இந்த கஷ்டங்கள்லாம் விலகும்னு சொல்றார். மன்னனும் நாடு திரும்பி தன்னுடைய பிரஜைகளுடன் இந்த தேவ சயனி ஏகாதசினும் ஆஷாட ஏகாதசி விரதத்தை அனுஷ்டானம் பண்றார். அதன் விளைவாக நாட்டுல உள்ள வறட்சி பஞ்சமெல்லாம் நீங்கி சுபிக்ஷம் ஏற்பட்டது. இந்த ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கிறதுனால அனைத்து பாபங்களும் விலகும், வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் தடைகள் எல்லாம் நீங்கும், இகபர சுகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்படியாக கிருஷ்ண பரமாத்மா தர்மபுத்திரருக்கு இந்த தேவசேனி ஏகாதசிய சொன்னதாக பவிஷ்யோத்தர புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதை அடுத்து வரும் துவாதசி வாசுதேவ துவாதசி அப்படின்னு அழைக்கப்படுறது. இந்த நாள்ல வாசுதேவ கிருஷ்ணரை வழிபட எண்ணிய யாவும் நிறைவேறும் அப்படின்னும் இந்த தினத்தில் செய்யக்கூடிய தானமானது பல மடங்கு பலன் தரக்கூடியதுன்னு சொல்லப்படுறது. இந்த நன்னாள்ல புண்டரீகனது கதையும் பாண்டுரங்கன் மகிமையும் கேட்பது மகாபாகியம், கோட்டி மடங்கு புண்ணிய பலன் தரவல்லதுன்னு சொல்லப்படுறது. மராட்டியர்களால பெரிதும் கொண்டாடப்படும் இந்த ஆஷாட ஏகாதசி தினத்துல மராட்டிய பக்தர்களும் சாதுக்களுமான ஞானேஸ்வரர், துக்காராம் இவர்களாம் தங்களது கிராமத்திலிருந்து பாத யாத்திரையாக பதினைந்து நாட்கள் நடந்தே ஆஷாட ஏகாதசி என்று பன்றிபுரம் சென்று விட்டலனை வணங்கினார். அதனை கொண்டாடும் விதமாகவே பக்தர்கள்லாம் அந்த சாதுக்களின் உருவ சிலைகளை பல்லக்கில தூக்கிண்டு பாத யாத்திரையாக ஆஷாட ஏகாதசி தினத்துல பன்றிபுரத்துக்கு சென்று விட்டலனை வழிபடுவது வழக்கமா நடந்துருக்கு. இதை வார்காரி யாத்திரையாக மேற்கொள்ளப்படுறது. பீமா நதிக்கரையில அமைந்துள்ளது பன்றிபுரம். மகாராஷ்டிராவின் ஆன்மீக தலைநகரம்னு சொல்லலாம். இந்த புனித தலத்துல பீமா நதி ஒரு சந்திர பிறையை போல வளைந்து இருக்கிறதுனால இந்த நதி சந்திரபாகா நதின்னு சொல்லப்படுறது. சந்திரபாகானா பிறைச்சந்திரன்னு பொருள். இந்த சந்திரபாகா நதிக்கரையில ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டுரங்கன்ற திருநாமத்தோட தனது பத்னி ருக்மிணியோட எழுந்தருளியிருக்கிறார். அந்த புராண சம்பவத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். லோக தண்டம்னு ஒரு வனம் இருக்கு. அங்க ஜன்னுன்னு ஒரு முனிவர், அவருடைய மனைவி சாத்தகி ரெண்டு பேரும் அங்க வசிச்சுட்டு அந்த முனிவர் தவம் செஞ்சின்னு வரார். அவர்களுடைய புத்திரன் தான் புண்டரீகன். அவனோ முனிவருடைய நடத்தைக்கு நேர்மாறான நடத்தை கொண்டவன். உரிய காலத்துல அவனுக்கு திருமணம் செய்யறார். அவனோ தன்னுடைய மனைவியையும் மதிக்காம மற்ற விலைமகளிர்க்கே அடிமையாகி அவர்களிடத்திலேயே விழுந்து கிடக்கான். அவனோட அம்மா அப்பாவும் அவனுக்கு எவ்வளவோ புத்திமதி சொல்றா. ஆனா அவன் அதை கேட்ட பாடில்ல. நீங்க இறந்து போனாதான் நான் சௌக்கியமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட எப்ப பாரு கடிந்து கோவப்படுறான். சில மாதங்கள் கழித்து தன்னுடைய மனைவியை மட்டும் அழைச்சின்னு வேற இடத்துல போய் குடுத்தனம் நடத்திட்டு இருக்கான். அப்படி இருக்கிற போது அந்த வழியால வந்து காசி யாத்திரைக்கு போகக்கூடிய ஒரு கோஷ்டி இப்படி போயிட்டு இருக்கு. அத இந்த ஜன்னு முனிவரும் சாத்தகி அவ பாக்குறா. பார்த்துட்டு சரி தன்னுடைய புள்ளையோ தன்னை இப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்துல சரி நம்ம இவாளோட சேர்ந்து காசிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தோட சேர்ந்து இவாளும் காசி யாத்திரைக்கு புறப்படுறா. இந்த விஷயம் அவருடைய மருமகளுக்கு தெரிய வருது. இது வரைக்கும் கணவர் வேற ஒரு வேசிய பொண்ணுக்கு அடிமையா இருந்தா இப்ப அவர் மனம் மாறி அவளுடைய விருப்பத்துக்கு ஏத்தாப்புலயே நடந்துக்கிறார். சரி நாமளும் அவருடைய விருப்பத்துக்கு ஏத்தாப்புலயே நடந்து போவோம்னு மகிழ்விக்கணும்னு சொல்லி இவன் நினைச்சிட்டு இருக்கா. அந்த சமயத்துல வந்து புண்டரீகன் வந்து இந்த மாதிரி தன்னுடைய அம்மா அப்பா வந்து காசி யாத்திரைக்கு போகிற, அதனால நானும் அவர்களோட போகணும்னு விருப்பப்படுறேன்னு சொல்றா. இவன் என்ன பண்றா, நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரெண்டு குதிரை மேல ஏறி அந்த காசி யாத்திரையோட சேர்ந்து போறா. இப்படி போயிட்டே இருக்கிற போது நடு வழியில அவ மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் நடந்து வரதை பாக்குறா. புண்டரீகன் கிட்டக்க சொல்றா. அவனும் காது கொடுத்து கேட்காம போரும் போரும் சுமாரு, அதெல்லாம் கிழந்தானே, அப்படி எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி குதிரையை தட்டி விட்டுன்னு அதுல போயிட்டு இருக்கா. அப்படி ரொம்ப தூரம் போனோன்னு அவ வந்து ஒரு ஆசிரமத்துக்கு பக்கத்துல ஒரு சத்திரத்துல போய் தங்குறா. அவர்கள் தங்கின அந்த சத்திரத்துக்குல இருந்து பார்த்தாலே பக்கத்துல ஆசிரமத்துல நடக்கிறது எல்லாமே தெரியும். புண்டரீகன் என்ன பண்றா, அங்க பக்கத்துல இருந்தது இல்லையா அந்த ஆசிரமம், அதுல போய் அங்க இருந்தவர் குக்குட முனிவர், அவர்கிட்ட போய் காசி இங்க இருந்து எவ்வளவு தூரம் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அவரோ அவனை பார்த்துட்டு, காசியா அது எங்க இருக்கு எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்றா. அடா காசிக்கு ரொம்ப பக்கத்திலேயே இருந்தாலும் அதோட பெருமை தெரியாம இருக்கேளே அப்படின்னு சொல்லி அவரை வாய்க்கு வந்தபடி இகழ்ந்தெல்லாம் பேசிட்டோ அவன் தன்னோட இடத்துக்கு வந்துடுறான். வந்து எப்படி படுத்து தூங்கி போயிடுறான். காலம்பரி ஆகிறது இப்படி பாக்குறான். அப்போ அந்த சமயத்துல மங்கின நிலவொளி. அப்போ ஒரு மூன்று பெண்மணிகள் அந்த குக்குட முனிவரோட ஆசிரமத்துக்குள்ள நுழையறத அவன் உத்து பாக்குறான். அழுக்கான ட்ரெஸ், அருவருப்பான தோற்றம், பாக்குறதுக்கே விகாரமாக இருந்த அந்த மூணு பேரும் அந்த ஆசிரமத்துக்குள்ள போறா. போய் அந்த ஆசிரமத்தோடைய வாசல் முற்றம் எங்க பார்த்தாலும் பெருக்கி சாணம் போட்டு மொழுகி எங்க பார்த்தாலும் கோலமிட்டு அந்த சுவர்களெல்லாம் தூசி தட்டி புஷ்பத்தெல்லாம் பறிச்சு வச்சு எல்லா வேலையும் செய்யறத பாக்குறான். இந்த குரூபிகளான இந்த வேலைக்காரர்கள் யாரு அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்துக்குலாம் என்ன ஆகுது, ஆடை ஆபரணங்கள் பாக்குறதுக்கே அழகா ஜொலிக்க கூடிய அப்படியே மலர்ந்த முகத்தோட ஒருத்தரோட ஒருத்தர் பேசிட்டு ஜாலியா சந்தோஷமா அவள்லாம் வெளியே அப்படி போறா. அவள்லாம் பார்த்த உடனே புண்டரீகன் ஆச்சரியம் அவனுக்கு தாங்கல. ஓடோடி வந்து அவளோட கால்ல சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்றான். அவர்களுடைய பாதங்கள்லாம் தொட்டு, அம்மா இந்த இருட்டுல பாக்குறதுக்கே ஒளிமயமாக ஜொலிக்கிறேளே, நீங்கெல்லாம் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அவளும் அவனுடைய கைகள்லாம் உதறிட்டுட்டு, அடா பாபி, நீயா எங்களை போய் ஸ்பரிசம் பண்றியே, அந்த பாபம் என்னைக்கும் தீரவே தீராதே அப்படின்னு சொல்லி, நாங்க மூணு பேரும் கங்கா யமுனா சரஸ்வதின்ற நதிகள் மக்கள்லாம் எங்கள்கிட்ட வந்து மூழ்கி தங்களுடைய பாபங்களை எல்லாம் போக்கிக் கொள்றதுனால அந்த பாபங்களை எல்லாம் நாங்கள் ஏத்துக்கொண்டு சுமக்கிறோம். அப்படி சேர்ந்து போன பாவ குவியல்கள்னால எங்களுடைய உருவம்லாம் மாறி அசுத்தர்களாக குரூபர்களாக பார்க்கறதுக்கே அருவருப்பா ஆகிறோம். அந்த பாபமெல்லாம் நீங்குவதற்காக தான் நாங்க தினமும் இந்த அருணோதயத்திற்கு முன்பே இங்க வந்து இந்த குக்குட்ட முனிவருக்கு பணிவிடைகள் செய்யறோம். அப்படி செய்யறதுனால எங்கள் பாபங்கள்லாம் தொலையிறது, மீண்டும் எங்களுடைய பழைய வடிவம் கிடைத்து நாங்க திரும்புறோம் அப்படின்னு அந்த கங்காதேவி சொல்றா. நீ மகா பாபிதான் அப்படின்னாலும் உன்னுடைய முன்வினை பூர்வ ஜென்ம புண்ணியத்தினாலதான் நீ இந்த இடத்துல வந்து தங்கி இவரையும் எங்களையும் தரிசிக்க கூடிய பேர் உனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கங்கா மாதா சொல்றா. புண்டரீகன் சொல்றான், அம்மா உங்களுடைய பாபங்கள்லாம் போக்கக்கூடிய அவ்வளவு மகிமையை பெறுவதற்கு இந்த குக்குட்ட முனிவர் என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். கங்காதேவி புன்முறுவலோட சொல்றா, ஏ புண்டரீகா, இவர் மிகப்பெரிய புண்ணியங்கள்லாம் செய்ததில்லப்பா. ஆனா எப்போதும் தன்னுடைய பெற்றோரையே தெய்வமாக நினைத்து அவர்களுக்கே பணிவிடை செய்கிறார். அது ஒன்னே யாகம், யக்ஞம், தானம், தவம், தீர்த்தாடனம், கஷேத்ராடனம் இது எல்லாத்துலயும் கிடைக்கிறது இல்லையா பலாபலன் பயன்கள், அதெல்லாம் விட அதிகமான பலனை அவருக்கு கொடுத்திருக்குப்பா. நூற்றுக்கணக்கான பாவிகளுடைய சுமைகளெல்லாம் நாங்கள் இங்க வந்து இவருக்கு பாத சேவை செய்து அது மூலமா போக்கிக் கொள்றோம் அப்படின்னு சொல்றா. புண்டரீகனுக்கு ஆச்சரியம் திடுக்கிட்டு போறான். காட்டுல தன் எதிரிலேயே கஷ்டம் முதுமைனால தள்ளாடி நடந்து வந்திருந்தாளே அப்படின்னு அவனுடைய பெற்றோருடைய தோற்றம் அவன் கண் முன்னால வருது. நடந்ததெல்லாம் சொல்லி, அம்மா நீங்க தான் இதுக்கு எனக்கு ஏதானும் ஒரு வழி சொல்லணும், எப்படியானும் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி கதறி அழறான். கங்காதேவி சொல்றா, இது வரைக்கும் நடந்தாச்சு, போனது போட்டம், இனியானும் நீ உன்னுடைய தாய் தந்தையரை வழிபடு.
அவர்களுக்கு சேவை செய், பகவானுடைய அருள் அனுகிரகம் உனக்கு கட்டாயம் கிடைக்குமப்பான்னு சொல்லி அங்கேருந்து அவர்கள் மறைந்துடுறா. பொழுது புலர்ந்தது. புண்டரீகனும் நதியில் நீராடி குக்குட முனிவரை தரிசித்து வணங்கினான். திரும்பவும் குதிரை மேலே ஏறி தாய் தந்தை இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து அவர்களுடைய பெற்றோரை அந்த குதிரை மேலே ஏத்தின்னு சந்திரபாகா நதிக்கும் அந்த திண்டிரவனத்துக்கும் இடையில உள்ள பிரதேசத்துல தங்கி பெற்றோருக்கு பணிவிடை செஞ்சுருக்கான். அவர்களுடைய விருப்பம் போல திவ்ய தேச யாத்திரைகள், பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்து அவர்களை சந்தோஷப்படுத்தின் வரான். இப்படி புண்டரீகன் அவனுடைய பெற்றோருக்கு செய்யக்கூடிய பணிவிடையை பார்த்து ஸ்ரீமன் நாராயணனுடைய மனம் உருகியது. பகவான் நீலமணி வண்ணனாக பொன்முடி தரித்து இடுப்பில் பட்டு பீதாம்பரம், சங்கு சக்கர கதாதரனாய், மார்பில் வனமாலை கௌஸ்துபமோட மெல்ல நடந்து வந்து புண்டரீகனுக்கு பக்கத்துல நிற்கிறார். அதை பார்த்த புண்டரீகன் மெய்மறந்து போனான். கங்காதேவியோட வாக்கு பலித்து விட்டது அப்படின்னு பகவான் நம்மை ஆட்கொள்ள வந்து விட்டார்ன்றதை நினைத்து எண்ணி மகிழ்ந்தான். பக்கத்துல இருந்த செங்கல்ல எடுத்து போட்டு, பகவானே, இதில் நீங்க கொஞ்ச நேரம் நின்னுருங்கோ, என்னுடைய தாய் தந்தருக்கு போய் பணிவிடை செய்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஆசிரமத்துக்குள்ள நுழைறான். இந்த செங்கல் யாரு அப்படின்னா இந்திரன் விருத்தாசுரனை வதம் செய்தான். அதானும் விருத்தாசுரன் வந்து தவம் செய்துட்டு இருக்கிற போது அவனை வஜ்ராயுதத்தினால அடித்ததுனால அவன் இறந்து போற போது நீ ஒரு கற்ப காலம் செங்கல்லாக கிடப்பாயின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டு போயிடுறான். அப்போ இந்திரன் பகவான் விஷ்ணுவை வேண்ட, நீ திண்டீரவனத்துல புண்டரீகன்னு ஒருவன் ஆசிரமம் அமைப்பான், அங்க போய் நீ செங்கல்லாக கிட, நான் அங்க வந்து உன் மேல என் அடி வைத்து நின்றதும் உன்னுடைய சாபம் நீங்கும், உன் ஞாபகார்த்தமாக என்றென்றும் நான் அந்த செங்கல் மேலேயே நின்றுப்பேன்னு சொல்லி அவனுக்கு வரம் கொடுக்கிறார். அந்த செங்கல் மேலதான் இப்போ பகவான் வந்து நின்றுருக்கா. அந்த செங்கல் வடிவமாக இருந்த இந்திரனும் தன்னுடைய பழைய வடிவம் பெற்று நீலமேக சியாமலனை துதித்தான். வானவீதியில சென்று மறைந்தான். பகவான் புன்முறுவலுடன் புண்டரீகன் தன்னுடைய பெற்றோருக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள்லாம் பார்த்து மகிழ்ந்து நின்றுருக்கார். புண்டரீகனும் பணிவிடைகளை முடித்து பகவானது பாத கமலங்களில் விழுந்து நமஸ்கரித்தான். ஏ புண்டரீகா, உன்னுடைய மாதா பிதா சேவையில நான் மனம் மகிழ்ந்தேனப்பா, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்ல, ஞானிகள் அல்லாத அஞ்ஞானிகளும் சுலபமாக தரிசித்து பயன்பெறும்படி விட்டலன்ற நாமத்தோட எப்பவும் நீங்க இங்க எழுந்தருளணும், உங்களை பார்த்த மாத்திரத்துல மக்களுடைய பாபங்கள்லாம் நீங்கி பேரின்ப பெருவாழ்வை பெறணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறான். இங்க உள்ள இந்த நதி கங்கையினும் மேம்பட்டதாய் திகழ வேண்டும், அதில் நீராடுவோரின் பாபங்களை எல்லாம் போக்க வேண்டும். உங்களுடைய தரிசனம் எனக்கு கிடைத்ததுனால அந்த ஞாபகார்த்தப்படி இந்த நகரம் அடியேன் பெயர்னால வழங்கப்பட வேண்டும் சொல்லி கேட்கிறான் புண்டரீகன். பகவானும் அப்படியே ஆகுகன்னு சொல்லி வரம் கொடுக்கிறார். அதுவரை பீமா நதின்ற பெயர் பெற்ற இந்த நதியானது இறைவனுக்காக தன்னுடைய ஓசையே ஒடுக்கி சந்திராகாரமாய் வளைந்து போனதான். அதனால சந்திரபாகான்ற புனித பெயரை பெற்றது. இப்படி புண்டரீகனது பெரும் தவத்னால புண்டரீகபுரம்ன்ற பெயர் பெற்று நாளடைவுல மருவி அதுவே பண்டரிபுரம் அப்படின்னு அழைக்கப்படுறது. இங்கு எங்கு கேட்கும் சத்தமும் விட்டலா விட்டலா ஜெய் ஜெய் விட்டலா பாண்டுரங்கா பண்டரிநாதா ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரின்ற நாமமே கோஷமாக கேட்கிறது. அதுவே அனைவரையும் பரவசப்படுத்துகிறது. இந்த தினத்தில் நாம் செங்கல் மேலே நின்றிருக்கும் பாண்டுரங்கா என்ற பாடலையும் சொல்லி பாண்டுரங்கனின் அருளுக்கு பாத்திரமாவோம். சகல சௌபாகியமும் பெறுவோம்.
பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா, செங்கல் மேலே நின்றிருக்கும் பாண்டுரங்கா, எங்கள் கவலை தீர்த்து வைப்பாய் பாண்டுரங்கா. செங்கல் மேலே நின்றிருக்கும் பாண்டுரங்கா, எங்கள் கவலை தீர்த்து வைப்பாய் பாண்டுரங்கா. மங்கை ருக்குமாதேவி கொஞ்சும் பாண்டுரங்கா, உந்தன் திங்கள் முகத்தை காண வேண்டும் பாண்டுரங்கா. பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா. பட்டம் பதவி வேண்டவில்லை பாண்டுரங்கா, எங்கள் கஷ்டம் யாவும் தீர வேண்டும் பாண்டுரங்கா. பட்டம் பதவி வேண்டவில்லை பாண்டுரங்கா, கஷ்டம் யாவும் தீர வேண்டும் பாண்டுரங்கா. இஷ்டம் போலே ஆடி பாடி பாண்டுரங்கா, உன்னை விட்டல் விட்டல் என்றழைப்போம் பாண்டுரங்கா. இஷ்டம் போலே ஆடி பாடி பாண்டுரங்கா, உன்னை விட்டல் விட்டல் என்றழைப்போம் பாண்டுரங்கா. பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா. ஆடி மாதம் கார்த்திகை மாதம் பாண்டுரங்கா, நாங்கள் ஓடி வருவோம் பண்டரிபுரமே பாண்டுரங்கா. ஆடி மாதம் கார்த்திகை மாதம் பாண்டுரங்கா, நாங்கள் ஓடி வருவோம் பண்டரிபுரமே பாண்டுரங்கா. கூடி நின்று பக்தர்கள் எல்லாம் பாண்டுரங்கா, உன்னை பாடி வருவோம் விட்டல என்று பாண்டுரங்கா.
கூடி நின்று பக்தர்கள் எல்லாம் பாண்டுரங்கா உன்னை பாடி வருவோம் விட்டல என்று பாண்டுரங்கா. பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா. சந்தனம் பூசிய மார்பு தன்னில் பாண்டுரங்கா சுந்தர துளசி மாலையணிந்தாய் பாண்டுரங்கா. மணக்கும் சந்தனம் பூசிய மார்பு தன்னில் பாண்டுரங்கா சுந்தர துளசி மாலையணிந்தாய் பாண்டுரங்கா. சிந்தை குளிர ஆடி பாடி பாண்டுரங்கா உந்தன் திருவடி வந்தடைந்தோம் பாண்டுரங்கா. சிந்தை குளிர ஆடி பாடி பாண்டுரங்கா உந்தன் திருவடி வந்தடைந்தோம் பாண்டுரங்கா. பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா. ஜெய் ஜெய் விட்டல ஜெய ஹரி விட்டல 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 பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா.